அணிலேருந்து ஃபஸ்ட் ஓவர், அதுவும் பவர் பிளே ஓவர் போட அசோக். போன பால் ஒரு wide, first ball D பால்
சிறந்த முறையில் அடிக்கிற பந்து
அடிச்சிருக்காரு. த்ரோ கைக்கு அடிச்சிருந்தா மேக்ஸிமம் ரன் அவுட் ஆயிருக்கும்.
இல்லை, ஒரு ஓட்டம்.
இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சைடில் தூக்கி அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் தூக்கி வந்து கேட்சான வாய்ப்பு, கேட்ச் மிஸ் செய்யப்படுகிறது.
கேட்சா? கேட்ச் ட்ராப்புங்க. நெக்ஸ்ட் பால்
ஏக் திசையில் தூக்கி பந்து கேட்சான வாய்ப்பு, catch.
taken, lovely taken. New batsman இல்லை, அங்கே ஆகாஷ் நல்ல ஃபீல்டிங்.
ஒரு ஓட்டம்.
இந்த பால் ஒரு ரன். சைனர் கூட தருண், ஸ்ட்ரைக்கில் பூபாலன். ஃபஸ்ட்டு பாலே ரிவர்ஸ் திரும்பியிருக்காரு, தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டரும் இருக்காரு.
தூக்கி எறியப்பட்டது, கேட்சான வாய்ப்பு, catch.
Catch, lovely taken. Another one batsman Anand, இவரும் ரிவர்ஸ் திரும்பியிருக்காரு. Dot ball.
சிறந்த முறையில் வீசப்பட்ட
Next one Anand to Tarun, மறுபடியும் ரிவர்ஸு உள்ளேயே போட்டிருக்காரு தெளிவாக அவர் திரும்புறதை பார்த்து. Next one Tarun to Anand,
சிறந்த முறையில் அங்கிருந்து பந்து நான்காவது வாய்ப்பு, நான்கு ஓட்டங்கள்.
கிளியராக பேட்டில் ஆடி 4 4. இதுவும் ஃபோர்த்தம்மு. ஆனால் இதை தெளிவாக எடுத்து அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் வந்து கேட்சான வாய்ப்பு, catch.
Taken, lovely catch.
Catch என்ற முறையில்
New batsman Mani,
சிறந்த முறையில் நான்கு திசையில் பந்து.
Akash miss பண்ணியிருக்காரு. தேர்டு ஓவர் போட அசோக். ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவராக 4 ரனுக்கு போட்டிருந்தார். தேர்ட் ஓவர் போட அசோக்
சிறந்த முறையில் லெக் திசை வந்து கேட்ச் ஆகுமா? இல்லை. அங்கிருந்து தடுப்பாக தடுப்பு வீசப்பட்டு இரண்டு ஓட்டங்கள்.
தூக்கி அடிச்சிருந்தாரு. அம்பையர் அவுட் கொடுத்துருக்காங்க, ரன் அவுட்.
அவுட், சாரி, ரன் அவுட். ரன் அவுட் என்ற முறையில் சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து, ஒரு ஓட்டம்.
நல்ல சேவ் கீப்பர் பின்னாடி. இந்த பால் ஒரு ரன்.
சிறந்த முறையில் பந்து வீசிக் கொண்டிருக்கிறார். சிறந்த ஒரு பந்து வீச்சு, Catch.
Taken, lovely taken, wicket.
Catch என்ற முறையில்
Next one another one lefty, holy ball. Next one Ashok to நிமிஷம், ஹோலி பால்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து,
ஏக்கரை கொண்டு வந்து உள்ளே போட்டிருக்காருங்க. இந்த பால் டாட் பால். லாஸ்ட் ஒன்று
சிறந்த முறையில் தடுத்து அடித்த பந்து இரண்டாவது ஓட்டத்தின் முயற்சி.
ஆஃபில் லைட்டாக கட் பண்ணி விட்டுருக்கேனே சொல்லலாம். ஆக்சுவலி 2 கால் பண்ணியிருக்காங்க, 2 ஓடிவாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன்.
3 ஓட்டம்.
3 ஓவர் முடிஞ்ச நிலையில் 16 அடிச்சிருக்காங்க கீரமங்கலம். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட, ஃபஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி ஓவர் போட சூர்யா, ஸ்ட்ரைக்கில் ரஞ்சித். ஷாட் ஆக்சுவலி 2 காலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி. சான்ஸ் இல்லை.
அம்பையர் not out சொல்லியிருக்காங்க.
இரண்டு
நெக்ஸ்ட் ஒன் ஆக்சுவலி இதுவும் 2 கால் பண்ணியிருக்காங்க.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ப்ளஸ் என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. இந்த டேரக்ட் ஹிட் அடிச்சிருக்காருங்க. பேஸ் நெக்ஸ்ட் ஒன் ஆஸ் வாலா தூக்கி அடிச்சிருக்காருங்கிறேன்.
ஃபுல்லாக வீச பந்து லெக் திசையில்
ஆக்சுவலி அங்கே ஃபீல்டரே இல்லை யாரும். வந்து போகிற பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
4 ஓட்டங்கள்.
Good shot.
ஒரு சிறந்த அடி.
சரி லோட். நெக்ஸ்ட் பால் அவுலி பால்.
சிறந்த முறையில் தடுத்து அடிக்கப்பட்ட பந்து.
சரி நல்ல பாலாக யாக்கர் லென்த்தில் போட்டார்.
சிறந்த தடுமாற ஃபீல்டர்.
அங்கே மிஸ்ஃபீல் பண்ணி இதுவும் 2 நினைக்கிறேன். பிடிச்சி வச்சா ரன் அவுட்னு சொல்லலாம்.
இரண்டாவது ஓட்டத்தின் முயற்சி. 2 ஓட்டங்கள்.
லாஸ்ட்டு 2 பால் ஃபஸ்ட் இன்னிங்ஸோட அவுலி பால். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி ஒன்று. நல்ல சேவ்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
இந்த பால் ஸ்லிங் டிங்ட்டும் கோகோ விளாண்டுருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஒரு ஓட்டம்.
30 ஆடி இருக்காங்க.
நடுவருக்கு தண்ணி கொண்டு கொடுங்கப்பா.
31 சேஸ் பண்ணால் தத்தானி வின் பண்ணலாம்.
தண்ணி கொண்டு போங்க யாராவது.
ப்ரைஸ் குவாலிஃபை ஆகுங்க. அதை டிஃபெண்ட் பண்ணால்
31 அடிச்சிருக்காங்க. போன மேட்சை போலவே 32 டார்கெட் ஃப்ரம் தாந்தானி. ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாவில் ரெண்டு ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் அப்படின்னே சொல்லலாம். 24க்கு 32. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சத்யா, நான் ஸ்ட்ரைக்கில் ஜெகன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரஞ்சித் நல்லா பேஸ் போடக்கூடிய பவுலர் எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவரை பாலோட ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலை விரட்டி ஆட பார்த்தாரு. ஒயிட் கோட்டை உரசி ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ரஞ்சித்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
ரஞ்சித்தோட செகண்ட் ஒன் நம்ம குயிக்கராக வந்து அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
சிறந்த முறையில் லெக் திசையில் கேட்ச வாய்ப்பு.
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சி கொடுத்துருக்காரு.
கேட்ச் கேட்ச் என்ற முறையில் சத்யா தனது விக்கெட்டை
ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலை பதிவு பண்ண ரஞ்சித் அடுத்த பாலில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு சத்யா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அசோக். ரஞ்சித்தோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டார்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
ஒரு லெக் ஸ்பின்னு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஒரு
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு லெக் ஸ்பின்னில் பேக் டு பேக் 2 டாட் பால்.
கீரமங்கலம் அணியினர் ஒரு சிறந்த ஒரு பந்து வீச்சினை வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
மொத்தமாக முதல் 4 பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிருக்காரு ரஞ்சித். நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பவர் பிளேல. ஸோ ரிமைனிங் இருக்க 2 பால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சுற்றிக்கு திரும்பி சூப்பராக ஆனார்.
சிறந்த ஒரு அடி.
கண்டிப்பாக பவுண்ட்ரி போகுமா? ஃபீல்டர் விரட்டி போனார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல.
4 ஓட்டங்கள்.
கிளாசிக்காக சூப்பராக ஆனார். பேக் டு பேக் டாட் பாலுக்கு அப்புறம் தெளிவாக சுவிட்சுக்கிட்டில் ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு அசோக்.
4 4 அணிக்காக முதல் 4.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை வேலைக்கு போனார். ஸ்டெம்புக்கு குளோஸாக வந்திருக்கு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
விக்கெட் ஆகலை அப்படிங்கிற ஒரு டிசப்பாயின்மெண்ட் பவுலர்ட்ட இருந்து பார்க்க முடியுது.
ஓவர் நிறைவு பெறுகிறது.
அந்த பவுண்டரி மட்டும் தான் இந்த ஓவரில் ரன் ஆயிருக்கு.
ஒரு ஓவர் நிறைவு பெற்ற தருவாயில் அணியின் எண்ணிக்கை 4.
4 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ரஞ்சித்.
இதற்காக இழந்த விக்கெட் 1.
ரெண்டாவது ஒரு படம் கவி ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
வரவேற்பு ஒரு சிறந்த அடி ஸ்ட்ரைட் திசையில்.
நல்லா ஸ்டாப் வரன். ஸோ சுவிட்ச் ஹிட்டில் ஒரு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனுக்கு சுவிட்ச் ஹிட்டில் ஃபீல்டர் வைக்கல. இந்த மாதிரி கீப்பரே பாலுக்கு போயிருக்காரு.
சிறந்த முறையில் ரிவர்ஸ் ஆட்டம்.
அப்படி இருந்தும் இந்த எண்ணில் அடித்தா விக்கெட்டான்னு பார்க்கும்போது மிஸ் பண்ணிட்டாங்க, அடிக்கல. அங்கே ஓவர் த்ரோவில்
இல்லை,
ஸோ நிறைய சான்ஸ் இருந்துச்சு, ரெண்டு ஓடி பார்த்துருக்கலாம். விக்கெட்டை கையில் வைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஸ்டாப் ஆயிருக்காங்க.
இரண்டு தற்போது தற்போதைய தடுமாற்றம்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நல்ல கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பவுலர் கையில் இருந்து.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
பேக் டு பேக் 2 டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு நேருக்கு நேர். அங்கே ரஞ்சித் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்க்கலாம்.
சிறந்த முறையில் லாங் வீசப்பட்ட பந்து. கேட்சாக வாய்ப்பு.
பாலுக்கு அண்டர் வந்து நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச் என்ற முறையில்
கவி எடுத்து கொடுக்குறா ஃபர்ஸ்ட் விக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ஹைட் மேன் சூரி இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பவுலர் கேட்சை பிடிச்சா மூணாவது விக்கெட் ஆகியிருக்கும்.
சிறந்த பந்து வீச்சு. கேட்சாக வாய்ப்பு.
எஸ், நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச் என்ற முறையில் தனது முதல் பந்தையை விக்கெட் வைக்கிறார்.
ஸோ இந்த ஓவரை எக்ஸலண்டான ஒரு ஓவரை போட்டு கொடுத்துருக்காரு கவி. நியூ பேட்ஸ்மேனா இந்த டீமோட கேப்டன் டாட் பாலோட முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸலண்டான ஒரு ஓவர், ஒரு ரனுக்கு இந்த ஓவரை போட்டிருக்காரு கவி. Excellent over. 2 ஓவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட பூபாலன். ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 27 அடிக்கணும். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் ஸ்ட்ரைட் திசையில் பந்து.
அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்சாக வாய்ப்பு.
விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பூபாலன்.
கேட்ச் என்ற முறையில் ஜெயந்த
நியூ பேட்ஸ்மேனா கபில். போன பால் ஒரு ஒயிட். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலையா தாண்டி போயிருக்கான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு.
சிறந்த முறையில் திசை பந்து. ஆறாகுமா? 6.
6 மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு சிக்ஸை கொண்டு வந்திருக்காரு கபில்.
சிறந்த முறை அடி. 6 ஓட்டங்கள்.
ஸோ ரிமைனிங் இருக்க பாலுக்கு கிட்டத்தட்ட 20 அடிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை ஏந்தி விட்டுருக்காரு.
பார்த்த பந்து சிறந்த அடி.
அங்கே ஃபீல்டர் ரஞ்சித் கையிலையா தாண்டியான்னு பார்த்தா நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பூபாலன்.
சிறந்த முறையில் தடுப்பு பணி.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரபா. இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் கேட்சான்னு பார்த்தா பின்னாடியே போனார் ஃபீல்டர்.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் தூக்கி பந்து.
கேட்சை பிடிக்க முடியல. 2 ரன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், 2 ரன் ஓட்டாங்க.
2.
நெக்ஸ்ட் ஒன் அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணாதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
டாட் பால் பவுலர் கையில் இருந்து. மேட்சுக்கான முக்கியமான ஒரு பந்து. கண்டிப்பாக இந்த ஒரு பாலில் ஏதாவது பவுண்டரி சேஞ்ச் பண்ணாங்கன்னா அடுத்த ஓவர் ஆடுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நல்லா போட்டிருந்த ரஞ்சித் அவர் போடுவார்னு நினைக்கிறேன். டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
எக்ஸலண்டான ஒரு ஓவர். டைஸ் ஓவர் போட ரஞ்சித் 6 பாலுக்கு 17 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில்
அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் வெரைட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
சிறந்த அடி பந்து. 4 ஓடுமா? 4 ஜோரா. ஒரு சிறந்த பேட்டிங்.
ஃபர்ஸ்ட் பால்லே சுவிட்சுக்கு திரும்பி ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. 5 பாலுக்கு 13 ரன் அடிக்கணும். எனக்கு தெரிஞ்சு சுவிட்சுக்கிட்டு ஏதாவது ட்ரை பண்ணுவாருன்னு பார்த்தா நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறப்பு பந்து.
அந்த அளவு ட்ராவல் ஆகலை. போன மாதிரி சுவிட்சுக்கிட்டில் பவுண்டரியை பதிவு பண்ண.
சிக்ஸ் ஆகுமா? இல்லை.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நிதிஷ். 4க்கு 13 ஃபுல் டாஸான பாலாக அடிச்சிருக்காரு. அங்கே பால் டிபேட் ஆகும், ரெடியாக இருக்கணும்.
சிறந்த முறையில் அடியது பந்து.
நல்ல ஃபீலிங். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. இந்த பால் ஒரு ரன்.
ஒரு ஓட்டம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவான இடத்துல செம்ம பாஸ்டாக போட்டிருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ரஞ்சி. பாலோட ஃபிஃப்த் ஒன் சப்போர்ட் பண்ணாரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
2க்கு 12 அப்படிங்கிற நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ரன் எதுவும் பெறப்படவில்லை.
பாலோட லாஸ்ட் ஒன் மோர். அகைன் ஒரு டாட் பாலோட இந்த மேட்ச்சில் இரண்டாம் சுற்று வெற்றி பெற்று மூன்றாம் சுற்றுக்கு தகுதி பெறாங்க.
ஓவர் ஓவர் நடைபெறுகிறது. நடைபெற்றால் அடுத்து.